Aadhi Bharathi சீரியலில் என்ன இன்றைக்கி ஒரு சூப்பரான எபிசோடு வந்திருக்கு. அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருக்குன்னா எவ்வளோக்குள்ள பிடிக்குமோ அவ்வளோக்குள்ள லைக் பண்ணிட்டு பார்த்தா பேச கொஞ்சம் மோட்டிவேட்டிங்காக இருக்கும். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஆதியை வந்து மொத்த குடும்பத்தோடு வந்து மித்ரா வந்து அழைச்சிட்டு வந்துடுறாங்க. அந்த கோவிலுக்கு பார்த்தோன்னே இந்த பக்கம் அதிர்ச்சி ஆகுறாங்க. ஏன்னா இந்த கோவிலில் தான் வந்து பரிகாரத்துக்காக வந்து அன்னதானம் செய்கிறதுக்கு இங்கே வந்து பாரதி சமைச்சிக்கிட்டு இருக்காங்க. பாரதியை பார்த்துட்டா என்ன பண்ணுறது அப்படிங்கிற மாதிரி வந்து ஆதி தடுமாறினோன்னா மித்ரா வந்து யோசிச்சுக்கிட்டே சிரிக்கிறாங்க. ஆதி, நீ என்ன நினச்சி சிரிக்கிறேன்னு எனக்கு நல்லாவே தெரியும். ஆனால் இங்கே வந்து நீ நினைக்கிறது எதுவுமே நடக்காது, ஆனால் நான் நினைக்கிறது நிச்சயமாக நடக்கும் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லிடுறாங்க. அந்த சமயத்தில் தான் இங்கே கரெக்டாக வந்து பாரதியும் சரி பார்த்து ஒருத்தவங்க வராங்க, அந்த கோவிலில் வேலை செய்கிறவங்க. அம்மா, நீ வந்து நான் சொல்கிறேன்னு தப்பாக நினச்சிக்காத, நீ வந்து உன் புருஷனை வந்து உன்னை பிரிஞ்சிருந்தாலும் அவன் நிச்சயமாக உன்னை தேடி வரத்துக்கு ஒரு நல்ல வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. என்ன சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே அலமேலு பாட்டி வந்து கேட்குறாங்க. ஆமாம், இந்த கோவில்லையே வந்து ரொம்ப சிறப்பு வாய்ந்தது இந்த மரத்தில் வந்து மனசார வந்து வேண்டிக்கிட்டா இந்த மஞ்சள் துணியை வச்சு கட்டினீங்கன்னா அது நிச்சயமாக வந்து நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அது நடக்கும் அப்படிங்கிற மாதிரி வந்து சொன்னோன்னே அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கதை வந்து சொல்கிறாங்க. அதை கேட்டோன்னே வந்து இங்கே பாருமா, நிச்சயமாக நீ வந்து மனசார நினைமா, உன் புருஷன் உன்னை தேடி வருவான் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்கிறாங்க. சொல்லி முடிச்சுட்டு அந்த சமயத்தில் தான் இங்கே வந்து பாரதி கிட்ட வந்து கொடுக்குறாங்க கரெக்டாக வந்து அந்த மஞ்சள் துணியை. உடனே வந்து சரி பாரதி என்ன யோசிச்சுக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு இதை போய் வந்து முதல்ல வந்து கட்டுற வழியை பாரு அப்படின்னு சொன்னோன்னே, என்ன விளையாடுறீங்களா, நீங்கள் மாட்டுக்கும் இஷ்டத்துக்கு சொல்கிறீங்க, அவர் தான் என்னை மொத்தமாக மறந்துட்டு போயிட்டார்ல, திரும்ப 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 அதையே சொல்கிறாங்க, இதெல்லாம் வந்து சரிப்பட்டு வராது, உங்கள் நம்பிக்கையை வந்து என் மேலே வந்து திணிக்காதீங்க அப்படின்னு சொல்லி இந்த பக்கம் அலமேலு பாட்டிக்கிட்டே சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்கன்னே சொல்லலாம் பாரதி. ஓ, அப்போ தான் வந்து கரெக்டாக சொல்கிறாங்க, இங்கே பாரு, உனக்கு ஆதி உன்னை தேடி வந்தால் நீ வந்து ஏற்றுக்க மாட்டியா, அப்படி ஒரு விஷயம் எனக்கு நடக்குங்கிறது நம்பிக்கை துளி கூட கிடையாது. இது வரைக்கும் இப்போ கஷ்டப்பட்டுக்கிட்டு இப்போ வீடு கூட இல்லாமல் வந்து நம்ம இங்கே வந்து இருக்கோம், அது உங்களுக்கு புரிய மாட்டேங்குதா அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் கரெக்டாக வந்து பாரதி வந்து மஞ்சள் துணியை எடுத்து அப்படியே தூக்கி போடுறாங்க. கரெக்டாக இங்கே ஆதியோட தட்டில் வந்து கரெக்டாக வந்து விழுவுது. ஆதி வந்து இதை பார்த்துட்டு யோசிக்கிறாங்க, என்ன இது எங்கேருந்து வந்திருக்கு அப்படின்னு சொல்கிறப்ப அந்த பக்கமாக போகிற வரவங்க வந்து சொல்கிறாங்க, இந்த மாதிரி நிச்சயமாக வந்து உனக்கு காரணம் இல்லாமல் இது வந்து வராதுப்பா, நீயே வந்து போய் வந்து அந்த கட்டி விட்டுரு அப்படிங்கிற மாதிரி வந்து சொன்னோன்னே ஆ சரி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நிமிஷம் இருன்னு மித்ரா கிட்ட சொல்லிவிட்டு பாரதி கிட்ட வந்து வேண்டிக்கிட்டு கட்ட சொன்னதை இந்த பக்கம் ஆதி வந்து இந்த பக்கம் வந்து கட்டி விட்டுடுறாங்க. கட்டி விட்டோன்னே இந்த பக்கம் இவங்க எல்லாரும் வந்து நவுந்து வந்துடுறாங்க. இந்த பாரதி ஏன் தான் இப்படி இருக்காளோ, கொஞ்சம் கூட வந்து புரிஞ்சுக்க மாட்டேங்கிறா. அவளை சொல்லியும் ஒன்றும் தப்பு கிடையாதுல்ல, அவள் கஷ்டப்படுறா, அதை வந்து அவளுக்கும் அந்த ஆசை வந்து ஆதி கூட வந்து சேரணும்னு இருக்கத்தானே செய்யுது. பட் என்ன பண்ணுறது, சூழ்நிலை அந்த மாதிரி இருக்குது. அதை சரி பண்ணுறதுக்கு வந்து ஆண்டவா நீ தான் வந்து துணையாக இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி இந்த பக்கம் வந்து அலமேலு பாட்டி வந்து சாமிக்கிட்ட வேண்டிட்டு இந்த பக்கம் போகிறாங்க. ஆதி வந்து இங்கே வந்து கரெக்டாக என்ன ஆச்சு ஆதி, எதுக்காக திடீர்னு நீ மாட்டுக்கு வந்த அப்படின்னு சொல்கிறப்ப, அதான் இவ்வளோ பேர் சொல்கிறாங்கல்ல நினச்சது நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நீ எதை நினச்சி வந்து கட்டின அப்படின்னு சொல்கிறப்ப, இருக்கட்டும் அது நடக்கிறப்ப வந்து உங்களுக்கே தெரியும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க.
அப்போ தான் வந்து நீங்கள் தான் ரெண்டு பேரும் வந்து இன்றைக்கி ஒரு நாள் தான் இங்கே இருக்கீங்க, அப்புறம் வந்து நீங்கள் கிளம்பி போக போகிறீங்கல்ல அப்படிங்கிற மாதிரி வந்து ஊருக்கு போகிறீங்க அப்படிங்கிற மாதிரி வந்து இந்த பக்கம் சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் நான் உங்களை எப்போ பார்க்க முடியுமோ அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் மித்ரா அண்ணன் வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. ஆதி ஏன் தடுமாறுறாங்கன்னு தெரியுதா அப்படின்னு தெரியலையே அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த சமயத்தில் தான் சொல்கிறாங்க, எனக்கு தெரிஞ்சு ஆதி வந்து சத்தம் இல்லாமல் வந்து ஒவ்வொரு விஷயமா உதவி செஞ்சுக்கிட்டு இருக்கான்ல, இந்த கோவிலில் தான் வந்து பாரதி வந்து இந்த மாதிரி சமைச்சிக்கிட்டு இருக்கா அப்படின்னு சொல்கிறப்ப அப்படியா அப்படிங்கிறப்ப சரி அப்படிங்கிற நிஷா வேற வந்து கூட இருக்கிறனால இந்த பக்கம் கரெக்டாக பாரதியோட தம்பி மட்டும் கண்ணில் வந்து மாட்டினாங்கன்னா வந்து செம்ம ட்விஸ்டாக தான் இருக்கும். வெயிட் பண்ணி பார்ப்போம். அதோட.